இந்த வீடியோவில் pathitrupathu பற்றி பார்க்க போகிறோம். பதிற்றுப்பத்தில் வந்து 10 10 பாடல்களாக 10 பகுதி இருக்குது அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும். இதில் முதல் 10 வந்து நம்மளுக்கு யார் எந்த ஒரு பாடலுமே கிடைக்கல, யார் பாடினாங்கன்னு எந்த ஒரு தகவலுமே முதல் 10லையும் கடைசி 10லையும் நமக்கு கிடைக்கல. அப்போ மொத்தம் இடையில இருக்கக்கூடிய 2லேருந்து 2, 3, 4, 5, 6, 7, 8, 9 அப்படின்னு சொல்லிட்டு அந்த 8 10 மட்டும்தான் நமக்கு கிடச்சிருக்கு. அப்போ மொத்தம் 80 பாடல்கள் வந்து இருக்குது. இதில் வந்து யாரை யாரை பற்றி எழுதுனாங்க, அதுக்காக இவங்க என்ன பரிசு பெற்றாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ இரண்டாம் பத்தை பாடினது யார் அப்படின்னாக்கா குமட்டூர் கண்ணனார். குமட்டூர் கண்ணனார் தான் வந்து இரண்டாம் பத்தை வந்து பாடியிருக்காங்க. இதை நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, 2 கண் இருக்குல்ல நம்மளுக்கு, அது மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். 2 அப்படின்னாக்கா 2 கண். இதில் வந்து இதை யார் வந்து யாரை பற்றி இவர் பாடியிருக்காரு அப்படின்னா இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் அவரை பற்றி பாடியிருக்காரு. அந்த சேர மன்னர்களை பற்றி பாடிய பாடல் தான் இந்த பதிற்றுப்பத்து. இதை வந்து எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம்னாக்கா, இந்த கண், அதாவது 2 கண், கண்ணுக்கு வந்து என்ன இருக்கும், இமை இருக்கும்ல, அதை ஞாபகம் வச்சுக்கலாம். இரண்டாம் பத்தை வந்து பாடினவர் குமட்டூர் கண்ணனார். யாரை பற்றி பாடியிருக்காருன்னா இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன், நெடுஞ்சேரலாதன் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்ததாக வந்து அந்த கீழேயும் வந்து மூன்றாம் பத்தும் வந்து இமயவரம்பன் தான் வருது. நம்ம இதை வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா நெடுஞ்சேரலாதன் 2, அதாவது இந்த 2 கண்ணும் சேர்ந்தாதான் நமக்கு வந்து நல்லா பார்க்க முடியும் அப்படிங்கிற மாதிரி கூட ஞாபகம் வச்சுக்கலாம். கண்ணுனா இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன், சேரலாதன் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து மூன்றாம் பத்தை வந்து யார் பாடினாங்க அப்படின்னா பாலை கௌதமனார். கௌதமனார் தான் வந்து பாடியிருக்காரு. யாரை பற்றி பாடியிருக்காரு அப்படின்னாக்க இமயவரம்பன் தம்பி பழியானை செல்கெழு குட்டுவன், செல்கெழு குட்டுவன், பழியானை செல்கெழு குட்டுவன் இவர் தான், இவரை பற்றி தான் பாடியிருக்காரு. அப்போ இமயவரம்பன்கிறது கரெக்டு தான், அவர் தான் இரண்டாம் பத்தை பாடினவர் தான். அவரோட தம்பி தான் இந்த பழியானை செல்கெழுட்டுவன். அப்போ இமயவரம்பன்கிறது வந்து இரண்டாம் பத்தை பாடினவர் தான். கரெக்டாக நம்ம அப்படியே ஞாபகம் வச்சுக்கலாம். ரெண்டு கண்ணு இமை இருக்குது அப்படி சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ மூன்றாம் பத்துனா இமயவரம்பனோட தம்பி யார் அப்படின்னா பழியானை செல்கெழு குட்டுவன் அப்படிங்கிறவர் தான் பாடியிருக்காரு. இது எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னாக்கா யானை வந்து பால் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். பாலை கௌதமனார் பழியானை செல்கெழு குட்டுவன் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்ததாக மூன்றாம் பத்து. மூன்றாம் பத்து முடிஞ்சிருச்சு. அடுத்து நான்காம் பத்து. நான்காம் பத்து வந்து யார் பாடியிருக்காங்க அப்படின்னாக்க காப்பியாற்று காப்பியனார். காப்பியாற்று காப்பியனார் வந்து நான்காம் பத்தை பாடியிருக்காரு. எந்த சேர மன்னனை பாடியிருக்காரு அப்படின்னா களங்காய் கண்ணி நார்முடி சேரல். களங்காய் கண்ணி நார்முடி சேரல் அப்படின்னு சொல்லி அவர் தான், அவரை பற்றி தான் பாடியிருக்காரு. இதை நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னாக்கா நான்காம் பத்துனா காப்பியாற்று காப்பி. இப்போது காப்பியை வந்து நம்ம 4 ஆற்று ஆற்றணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம்.
நான்காம் பத்து வந்து காப்பியாற்று காப்பியனார். இதை யாரை பற்றி பாடியிருக்காங்கன்னா களங்காய் கண்ணி நார்முடி சேரல் அப்படின்னாக்கா இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னாக்கா காப்பி வந்து கலங்கி போயிருந்துச்சு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். கலங்கி போயிருந்துச்சு காப்பி அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து அதாவது கலங்கலாக இருந்துச்சு, அதுதான் கலங்காய் அப்படிங்கிறது கலங்கலாக இருந்துச்சுன்னு ஞாபகம் வச்சுக்கலாம் காப்பி. அடுத்ததான் வந்து ஐந்தாம் பத்து. ஐந்தாம் பத்தை பாடினவர் யாருன்னா பரணர். பரணர் இவரை வந்து இதை வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், யாரை பற்றி பாடியிருக்காரு அப்படின்னா கடல் பிறக்கு ஓட்டிய செங்குட்டுவன். கடல் பிறக்கு ஓட்டிய செங்குட்டுவன். இது வந்து ஐந்தாம் பத்து. இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா பரணர் வந்து பரணர் அப்படிங்கிறத வந்து பறக்கிறாங்கன்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். பறக்கிறாங்க அப்படின்னா யார் வந்து பறக்கிறாங்க அப்படின்னா ஓட்டுறவங்க, வண்டி ஓட்டுறவங்க எல்லோரும் பறந்து தானே இப்போல்லாம் போகிறாங்க, அது மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். கடல் பிறக்கு ஓட்டிய செங்குட்டுவன் அவரை பற்றி பாடினது தான் வந்து இந்த ஐந்தாவது பத்து. யார் பாடினது அப்படின்னா பரணர் வந்து பாடியிருக்காரு. அடுத்ததாக வந்து ஆறாம் பத்து. ஆறாம் பத்து வந்து யார் பாடினாங்க அப்படின்னா காக்கை பாடினியார், நச்செள்ளையார்னு கூட சொல்கிறாங்க. யாரை பற்றி பாடியிருக்காங்கன்னா ஆடு கோட்பாட்டு சேரலாதன். ஆடு கோட்பாட்டு சேரலாதன் அவங்கள தான் பற்றி பாடியிருக்காங்க. இதை நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னாக்கா இப்போ ஒரு ஆறில் வந்து காக்காவும் தண்ணி குடிக்கும், ஆடும் தண்ணி குடிக்கும். அப்போ ஆறுன்னு எடுத்துக்கிட்டோன்னா காக்கா ஆடு அப்படி வந்துச்சுனாலே வந்து ஆறாம் பத்து. இப்போ இதை ஒருவேளை இப்போ நச்செள்ளையார் அப்படி கொடுத்துட்டாங்க அப்படின்னாக்கா ஆறு அப்படிங்கையில இப்போ தண்ணின்னே வச்சுக்கலாமே. இப்போ நச்சு வந்து நச்சை முறிக்கணும்னா தண்ணி குடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். நச்செள்ளையார் அப்படின்னாலும் ஆறு தான். அடுத்ததாக ஏழாம் பத்தை வந்து யார் பாடியிருக்காங்கன்னா கபிலர் வந்து பாடியிருக்காங்க. இதை எப்படி ஞாபகம், இதை எப்படி சொல்கிறது, யார் வந்து யாரை பற்றி பாடியிருக்காருன்னா செல்வக்கடுங்கோ வாழியாதன். செல்வக்கடுங்கோ வாழியாதன் அவரை பற்றி தான் பாடியிருக்காரு அப்படிங்கிற சேர மன்னனை பற்றி. இதை நான் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா இப்போ கபிலருங்கிறத வந்து கப்புன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். வாளிங்கிறத நம்ம வாளின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். குளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற வாளி, வாளியும் கப்பும் அப்படின்னு சொல்லி ஏழாம் பத்தை பற்றி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து எட்டாம் பத்து வந்து அரிசில் கிழார். அரிசில் கிழாருங்கிறவர் தான் பாடியிருக்காரு. யாரை பற்றினா தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை. தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறையை பற்றி பாடியிருக்காரு. இப்போது இந்த அரசில் எட்டாம் பத்து அப்படிங்கிற அரிசி அரிசி அரிசின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அரிசி நம்ம சாப்பிட்றோம்ல அரிசி, அதை வந்து தகட்டில் வந்து போட்டாங்க. தகடுனா தட்டுன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். தட்டில் போட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அரிசில் தகடூர். தகடூர் அரிசில் கிழார் யாரை பற்றி பண்ணாருன்னா தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறையை பற்றி பாடியிருக்காருன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்ததாக வந்து ஒன்பதாம் பத்து. ஒன்பதாம் பத்து வந்து யார் பாடியிருக்காங்க அப்படின்னா பெருங்குன்றூர் கிழார். பெருங்குன்றூர் கிழார் வந்து பாடியிருக்காங்க.
யாரை பற்றி அப்படின்னா குடக்கோ இளஞ்சேரல் இரும்பொறை. குடக்கோ இளஞ்சேரல் இரும்பொறை. இதை நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா 9ஆம் 10, அந்த 10 வந்து நம்ம மெமரி தான் பண்ணி ஆகணும். இது வந்து இதை யார் வந்து பாடினாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். எப்படின்னா பெருங்குன்றூர் கிழாரா. அதை வந்து இப்போ எப்படி இப்போ வந்து கிருஷ்ணர் வந்து அந்த குன்றை தூக்கி குடையாக பிடிச்சி அந்த மலையை வந்து நிப்பாட்டியிருப்பார்ல, அது மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். குன்று குடக்கோ குடை அப்படி சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து 10வது 10 வந்து யாருமே எந்த பாடலும் கிடைக்கல, யார் பாடினாங்கங்கிற எந்த தகவலுமே கிடைக்கல. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், thank you.